இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் படிச்சுட்ருக்கிற புக் வந்து ஒரு ரயில்வேக்கான புக்கு தான், என்டிபிசிக்கான புக்கு. பட் ஆனால் இதில் வந்து நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அரசியலமைப்புல சட்டப்பிரிவுகள், அட்டவணை, அப்புறம் நம்ம இதில் அரசியலமைப்புலேருந்து என்னெல்லாம், அதாவது அந்த ஒவ்வொரு இதுவும் எங்கேருந்து எடுத்துருக்குறாங்க, நாடாளுமன்றத்தை பற்றி எங்கே எடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி அவசர காலகட்டம்னு சொல்லிட்டு அதை எங்கேருந்து எடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லுமே 12 அட்டவணை. அப்புறம் மாநில மறுசீரமைப்புக்கான குழுக்கள் அப்படி கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான குழுக்கள். என்டிபிசிக்கான புக்கு. பட் நல்ல நமக்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகிக்கிடும். முகவுரை எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு விதியும் மென்ஷன் பண்ணி அது என்ன ரிலேட்டடாக என்ன இருக்குது அப்படின்ட்டு. இந்த புக்கு நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதை வீடியோ எடுத்து போட்டேன். எல்லா கண்டென்ட்டுமே அதில் வந்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா கண்டென்ட்டும் கரெக்டாக இருக்குது. அதாவது ரிவைஸ் பண்ணுறவங்க இதை வச்சு ரிவைஸ் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பாலிட்டி மட்டும் நான் எடுக்கிறேன். இதே மாதிரி எக்கனாமிக்ஸு, ஜாக்ரஃபி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. அது தகுந்தாப்புல நான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன். இது வேணுங்கிறவங்க இந்த புக்கை வந்து நீங்கள் அழகாக தாராளமாக வாங்கி படிக்கலாம். நம்ம தனித்தனியாக டாபிக்ஸ் எடுத்து தேடி படிக்கிறத விட அதுவும் படிக்கணும், கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ் ரெஃபர் பண்ணணும். இதை வந்து ஒன் சைடு நம்ம என்ன சொல்லலாம், அதை வந்து முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க எடுத்து எடுத்து நம்ம ரிவிஷன் பண்ணாமல் இதை ரிவிஷன் பண்ணிக்கலாம். மத்திய அரசு, மாநில அரசு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எழுத்துமே பார்த்து படிக்கிற அளவுக்கு தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் சின்னதாகவும் இல்லை.
மத்திய மாநில அரசு உறவுகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி படிங்க ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ கூட எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இதான் first time YouTube channel open பண்ணியிருக்கிறது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you.